சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழியா கேஎஸ்ஆர் பெங்களூரு டு எர்ணாகுளம் இடையே புதிய வந்தே பாரத் ரயில் இயக்க போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. ரொம்ப நாளா எதிர்பார்த்த பெங்களூரு டு எர்ணாகுளம் இடையே கோயம்புத்தூர் வழியா புதிய வந்தே பாரத் ரயில் இயக்க இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கிருஷ்ணராஜபுரம், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர் ஆகிய 7 ரயில் நிலையங்களுக்கு மட்டுமே நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. வண்டி எண் 26651 KSR Bengaluru to Ernakulam Vande Bharat express train KSR பெங்களூர்ல இருந்து அதிகாலையில் 5:10க்கு கிளம்பி கிருஷ்ணராஜபுரம்க்கு 5:25, ஜோலார்பேட்டை பைபாஸ் வழியாக சேலம்க்கு 8:15, ஈரோடுக்கு 9:05, திருப்பூருக்கு 9:47, கோயம்புத்தூருக்கு 10:35, பாலக்காடுக்கு 11:30, திருச்சூருக்கு 12:30, எர்ணாகுளத்துக்கு மதியம் 1:50க்கு ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 26652 எர்ணாகுளம் to KSR Bengaluru Vande Bharat express train எர்ணாகுளம்ல இருந்து மதியம் 2:20க்கு கிளம்பி திருச்சூருக்கு 3:20, பாலக்காடுக்கு 4:37, கோயம்புத்தூருக்கு 5:23, திருப்பூருக்கு 6:05, ஈரோடுக்கு 6:50, சேலம்க்கு 7:20, ஜோலார்பேட்டை பைபாஸ் வழியாக கிருஷ்ணராஜபுரத்துக்கு 10:25, கேஎஸ்ஆர் பெங்களூருக்கு நைட்டு 11 மணிக்கு ரீச் ஆகுது. இந்த வண்டி வாரம் 6 நாள் இயங்க போகுது. புதன்கிழமை தவிர மற்ற நாட்கள்ல இயங்க போகுது. இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேயான பெங்களூர்ல பண்றாங்க. இந்த வண்டி இயக்கப்படுறதுக்கான தேதி இன்னும் அறிவிக்கல. கூடிய விரைவில் இயங்குற தேதியும் அதுக்கான கட்டண விவரங்களும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தற்போது கோயம்புத்தூர்ல இருந்து காலை நேரத்துல பெங்களூருக்கு ஈரோடு, சேலம், தருமபுரி, ஒசூர் வழியா ஒரு வந்தே பாரத் வண்டி இயங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வண்டி பெங்களூர்ல இருந்து காலையில கிருஷ்ணராஜபுரம், ஜோலார்பேட்டை பைபாஸ், கோயம்புத்தூர் வழியாக இந்த வண்டி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.